வணக்கம். டிடிடிவியின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கில் வறட்சி அனர்த்தம், தெற்கில் வெள்ள அனர்த்தம், நிவாரணங்கள் இழப்பீடுகளின் நிலை என்ன? நாடாளுமன்றத்தில் DOUGLAS DEVANANDA அவர்கள் கேள்வி. நல்லிணக்கத்தினை சீர்குலைப்பவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை, பிரதி அமைச்சர். கட்டார் முரண்பாடு ரஷ்யா மீது சந்தேகிக்கும் அமெரிக்கா. இனி விரிவான செய்திகள். அரநாயக்க மெதியபெத்த புலத் கொகப்பிட்டிய கழுபான கொலனாவ வெல்லம்பிட்டிய சாலவ மீதோட்டமுல்ல போன்ற பகுதிகளில் ஏற்கனவே இயற்கை மற்றும் ஏனைய அனர்த்தங்கள் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கான இழப்பீடுகள் முழுமையாக வழங்கப்பட்டுள்ளனவா, இல்லையேல் எப்போது அவை வழங்கப்பட்டு நிறைவு செய்யப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் DOUGLAS DEVANANDA அவர்கள் நாடாளுமன்றத்தில் அனர்த்த முகாமைத்துவ அமைச்சரிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிவித்துள்ள அவர், கடந்த மாத இறுதிப் பகுதியில் நமது நாட்டில் சுமார் 15 மாவட்டங்களில் ஏற்பட்டுள்ள இயற்கை அனர்த்தம் காரணமாக இதுவரையில் சுமார் 203 பேர் உயிரிழந்திருக்கின்றனர் என்றும் சுமார் 92 பேர் காணாமல் போயுள்ளனர் என்றும், இதன் காரணமாக சுமார் 1,85,805 குடும்பங்களைச் சேர்ந்த 74,815 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றும், 1540 வீடுகள் முற்றாகவும் 7,814 வீடுகள் பகுதியளவிலும் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அண்மை காலமாக எமது நாடு பல்வேறு இயற்கை அனர்த்தங்களுக்கும் செயற்கை தினமாக புகுத்தப்படுகின்ற அனர்த்தங்களுக்கும் முகம் கொடுத்து வருகின்ற நிலை தொடர்கிறது. குறிப்பாக தென்மேற்கு பருவ பெயர்ச்சி மழைக்காலம் வழமையாக ஏற்படுகின்ற மேற்படி காலகட்டத்தில் எமது நாட்டில் பாதிப்புகள் அதிகம் ஏற்படுவதை நாம் அனுபவத்தில் கண்டு வருகின்றோம். கடந்த வருடத்தை எடுத்துக்கொண்டால் கூட மே மாதம் 15ஆம் தேதி முதல் ஏற்பட்ட மழை வெள்ளம் காரணமாக எமது நாட்டில் 22 மாவட்டங்களில் பாதிப்புகள் ஏற்பட்டு சுமார் 104 பேர் உயிரிழந்து 99 பேர் காணாமல் போய் 3,01,602 பேர் பாதிக்கப்பட்டு 1,28,000 வீடுகள் பாதிக்கப்பட்டு 30,000 வீடுகள் மீள் கட்டுமானத்துக்கு உட்படுத்தப்பட வேண்டிய நிலைமையும் ஏற்பட்டிருந்தன. அந்த அனுபவம் காரணமாகவேனும் இந்த வருடத்தில் தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி மழை காலத்தை எதிர்கொள்வதற்கான முன்னேற்பாட்டு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தால் உயிர் மற்றும் உடைமை சேதங்களை போதுமான அளவு தவிர்த்திருக்க முடியும் என்றே பொதுவாக கருதப்பட வேண்டியுள்ளது. இதனிடையே நாடளாவிய ரீதியில் ஏற்பட்டுள்ள கடும் வறட்சி காரணமாகவும் மக்கள் பாரிய அளவில் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் வடக்கு மாகாணத்தை எடுத்துக்கொண்டால் வறட்சி காரணமாக 14,685 குடும்பங்களைச் சேர்ந்த 4,10,703 பேர் கடும் பாதிப்புகளுக்கு உட்பட்டுள்ளனர் என தெரிய வருகின்ற நிலையில், குறிப்பாக யாழ் தீவக பகுதிகளில் குடிநீரின்மை காரணமாக மக்கள் இடம்பெறுகின்ற நிலைமை ஏற்பட்டுள்ளது. அதே நேரம் மட்டக்களப்பு மாவட்டத்தின் கரையோர பகுதிகளில் நிலவுகின்ற அதிக காற்று காரணமாக சுமார் 25,000 கடற்றொழிலாளர் குடும்பங்கள் தொழில் ரீதியாக பாதிக்கப்பட்டுள்ளனர் என தெரிய வருகிறது.
இதே நேரம் அனர்த்தங்கள் ஏற்படுகின்ற போது நிவாரணம் மற்றும் நட்டஈட்டு தொகைகள் அறிவிக்கப்படுகின்ற போதும் கடந்த காலங்களில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தங்களில் பாதிக்கப்பட்டோருக்கு கூட இதுவரையில் உரிய இழப்பீடுகள் வழங்கப்படவில்லை என்றும் தெரிய வருகிறது. அரநாயக்க, மீரியபெத்த, புலத்தோகப்பட்டிய, கழுபான, கொலனாவ, வெல்லம்பிட்டிய, சாலவ, மீதோட்டமுள்ள போன்ற பகுதிகளில் ஏற்கனவே இயற்கை மற்றும் ஏனைய அனர்த்தங்கள் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கான இழப்பீடுகள் முழுமையாக வழங்கப்பட்டுள்ளனவா? இல்லையேல் எப்போது அவை வழங்கப்பட்டு நிறைவு செய்யப்படும்? கடந்த வருடம் மே மாதம் 14ஆம் தேதி ஏற்பட்ட இயற்கை அனர்த்தத்தின் போது அனர்த்த நிலைமைகளின் போது இழப்பு மதிப்பீடு செய்யப்பட்டு பாதிக்கப்பட்ட ஒரு வீட்டுக்கென 25 லட்சம் ரூபாய் வரையில் வழங்கக்கூடிய வகையில் காப்புறுதி ஊடான நிதியை பெற்றுக்கொள்வதற்கு இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனத்தின் ஊடாக வழிவகைகள் செய்யப்பட்டிருப்பதாக முன்னாள் நிதியமைச்சர் அறிவித்திருந்தார். எனினும் பாதிப்புக்குள்ளான வீடொன்றுக்கு 25,000 ரூபாய் வீதமாக வழங்குவதற்கே தீர்மானிக்கப்பட்டு அதில் 10,000 ரூபாய் ஏற்கனவே வழங்கப்பட்டதாகவும் எஞ்சிய 15,000 ரூபாயே வழங்கப்பட இருப்பதாகவும் அரசு அதிகாரிகள் மட்டத்தில் இருந்து தெரிய வருகிறது என ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதன் உண்மை நிலை என்ன? கடும் வறட்சி மற்றும் கடும் காற்று காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள வடக்கு கிழக்கு மற்றும் ஏனைய மாகாண மக்கள் தொடர்பில் முன்னெடுக்கப்பட உள்ள நிவாரண மற்றும் இழப்பீடு செயற்பாடுகள் என்ன? அண்மையில் ஏற்பட்டுள்ள இயற்கை அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்டு முகாம்களில் தங்கியுள்ள மக்கள் தவிர்ந்த தங்களது இருப்பிடங்களை சுத்தம் செய்து வரும் மக்களுக்கும் தூர கஷ்ட பகுதிகளில் உள்ள மக்களுக்கும் நிவாரணங்கள் உரிய முறையில் கிடைப்பதில்லை என கூறப்படுகிறது. இந்த விடயம் தொடர்பில் அவதானங்கள் செலுத்தப்படுகின்றனவா? மேற்படி இயற்கை அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு இழப்பீடுகள் எப்போது வழங்கப்பட்டு நிறைவு செய்யப்படும் என DOUGLAS DEVANANDA அவர்கள் கேள்விகளை எழுப்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மதங்களுக்கு இடையில் நல்லிணக்கத்தினை சீர்குலைப்பவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதி அமைச்சர் கர்சடி சில்வா இவ்வாறு தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நுகேகொடையில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கட்டாரின் அரச செய்தி இணையதளத்துக்குள் ஊடுருவி பொய்யான தகவல்களை வெளியிட்டவர்கள் ரஷ்யாவின் புலனாய்வாளர்களாக இருக்கலாம் என்று அமெரிக்கா சந்தேகம் வெளியிட்டுள்ளது. முன்னதாக கட்டாரின் அரச செய்தி இணையதளத்துக்குள் சவுதிக்கு எதிரான தகவல்கள் வெளியிடப்பட்டிருந்தன. இதுவே கட்டார் பிரச்சினைக்கு காரணமாக இருக்கும் என்றும் நம்பப்படுகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள DDTVயோடு இணைந்திருங்கள். வணக்கம்.